கடையங்கப்பா தங்கச்சி மாப்பிள்ள கடையை நல்லா தாய வச்சிருக்கேன் இன்னைக்கு ஒரே நாள வியாபாரத்தை கத்துக்கிட்டு போய் நம்ம ஊர்ல தெருப்பூரா நாலஞ்சு மளிகை கடையை வச்சு வேண்டியதா கடைக்கு புதுசா பழசா இருந்தா மட்டும் என்ன பண்ண போற இல்லையா இதுக்கு முன்னால பாத்தது இல்லையேன்னு கேட்டேன் முன்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ண போற யோ முன்ன புண்ண பாத்ததே இல்லன்னு கேட்டயா பின்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ணுவ ஆஹா நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுற ஆரம்பிச்சிட வேண்டியதான் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் என்னதான் வேணும் என்னதான் வேணும் நீ கடைக்காரனா கடைக்காரன நீ தான் என்ன வேணும் என்ன வேணும் என்னதான் வேணும் என்னதான் வேணும் ஏன் காலங்காத்தால் என்ன வருத்தெடுக்கவே இல்ல வருத்தெடுக்காம என்ன வேணும்னு கேள்யா வருத்தெடுக்கிறதுக்கு தான் என்ன வேணும்னு கேட்டேன் நீ என்ன கேட்ட என்னதான் கேட்ட

அப்படி கேட்டியா சத்தியமா சுத்தமான நல்லா இது கடல் தானே